ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மிதுனம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 28ஆம் தேதி ஆங்கில தேதிக்கு 11/5/2025 ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி 18.40 நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான ரிஷப ராசியிலிருந்து உங்கள் ஜென்மத்துக்கு உங்கள் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மிதுனம் ராசிக்கு விரயஸ்தானத்தில் உள்ள குரு பகவான் உங்கள் ஜென்மத்திற்கு சஞ்சரிக்கிறார். அப்போ உங்கள் ஜென்மத்தில் இருந்து குரு பகவானுக்கு 3 விசேஷ பார்வைகள் உண்டு. 5, 7, 9 என்ற பாவத்தை பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 5ஆம் பாவம் துலாம் ராசி. 5ஆம் இடம் துலாத்தை பார்ப்பதினால் பூர்வீகம் சம்பந்தமான அனைத்து காரியங்களும் உங்களுக்கு வெற்றியை தரும். அதாவது பூர்வீக சொத்து உங்களுக்கு பங்காளி சண்டை அல்லது உங்களுடைய உடன்பிறப்புகளால் சொத்து பிரச்சனை வழக்குகள் நடக்கிறது அப்படின்னா அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தரும். புத்திரர்களுக்கு நற்காரியங்களை செய்யக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதாவது உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமண காரியம் நடத்தணும் அல்லது உங்கள் குழந்தைகள் படிப்பிலே நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய அமைப்பு, விளையாட்டு போட்டி பந்தயங்களிலே அவர்கள் பரிசுகள் மற்றும் பாராட்டுகள் வாங்கி வரக்கூடிய அமைப்பு, வெற்றி பெறக்கூடிய அமைப்பு. மேலும் புத்திரர்களால் உங்களுக்கு நிறைய மகிழ்ச்சியான சம்பவங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு. இந்த பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு இந்த காலகட்டத்திலே நல்ல வருமானம் காட்டுகிறது. மேலும் இந்த பத்திரிகை துறையிலே வேலை செய்பவர்களுக்கு இந்த பத்திரிகை துறையிலே நல்ல ஊதிய உயர்வு மற்றும் பதவி உயர்வு, நல்ல முன்னேற்றமான பலன்களை அடையக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. குரு பகவான் உங்கள் ஜென்மத்தில் நின்று 7ஆம் பார்வையாக தனுசை பார்க்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானம் கலத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 7ஆம் இடத்தை பார்ப்பதினால் உங்கள் மனைவியுடன் கருத்து வேறுபாடு அல்லது சண்டை சச்சரவுகளால் பிரிவு இருந்திருந்தால் உங்களுக்குள் இணக்கம் நன்றாக இருக்கும். அதாவது இணக்கம்னா பிரிவினைகள் மாறி ஒன்று வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருந்தாலும் இதற்கு முன்பு உங்களுக்கு வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் இது எல்லாமே தேடி வந்திருக்கும். அப்படியான பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இந்த பிரச்சனைகள் முடிவாவது மட்டுமல்லாமல் அந்த பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும்.
அதாவது எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது அடிதடி பிரச்சனையா, இல்லை தேவையில்லாமல் நீங்களா வாய் கொடுத்து பிரச்சனையை வாங்கி கொண்டதா, அல்லது எந்த விதமான அமைப்பாக இருந்தாலும் அனைத்திலும் உங்களுக்கு வெற்றியை தரும். மேலும் இந்த சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு, கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த கூட்டு தொழில், கூட்டு வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றமான பலனும் நல்ல லாபமும் கிடைக்கப்பெறும். இந்த பிரயாணத்தின் போது நீங்கள் எந்தெந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்திச்சீர்கள், அதாவது ஒரு சிறு சிறு விபத்து, அதாவது பிரயாணம் செய்வதற்கு தடை, தாமதம், தடங்கள், இது மாதிரியான அமைப்பு எல்லாமே மாறும். பிரயாணங்கள் சுமூகமாக நடைபெறும். பிரயாணத்தின் மூலம் வெற்றி கிடைக்கும். ஒரு தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக அல்லது உங்கள் வியாபாரம் ரீதியாக நீங்கள் பிரயாணம் செய்பவராக இருந்தால் அந்த பிரயாணத்தில் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அந்த பிரயாணம் உங்களுக்கு சக்சஸை தரும். மேலும் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அந்த கும்பம் ராசி இருக்கிறது இல்லையா, அந்த 9ஆம் பாவகத்தை இந்த குரு பகவான் பார்ப்பதால் உங்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு சிறப்பாக இயங்கும். இந்த பாக்கியஸ்தானம் என்பது உங்களுடைய தந்தைக்கு இதுவரை ஏதாவது ஒரு தேவையில்லாத உடல்நலக் கோளாறு, தந்தைக்கு கடன் தொல்லை, தந்தைக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் ஏதாவது இருந்திருந்தால் அது எல்லாமே மாறும். இந்த காலகட்டத்தில் தந்தை வழியை ஒரு நல்ல முன்னேற்றமான அமைப்பு உங்களால் உங்கள் தந்தைக்கு, அதாவது உங்கள் சிறு வயதாக இருந்தால் அல்லது உங்களுக்கு தந்தை ஒரு உத்தியோகத்தில் இருக்கிறார் என்றால் அவருக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். உங்களுடைய தந்தை ஒரு வியாபாரம் செய்கிறார் என்றால் அவருக்கு வியாபாரத்திலே நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய தந்தை ஒரு தொழில் நடத்துகிறார் என்றால் தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு தொழிலை 2-3 தொழிலாக விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. தந்தை வழி வர வேண்டிய ஒரு சொத்தாகட்டும் அல்லது பண உதவியாகட்டும் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. மேலும் இந்த மகான்கள், ஞானிகள் அவர்களுடைய சந்திப்புகள் கிட்டும். அதாவது இதுக்கு முன்னாடி நீங்கள் அப்படி ஏதாவது தீர்த்த யாத்திரை, கோவில் ஸ்தலங்களுக்கு செல்லணும் அப்படின்னு நினச்சிருந்து அது தடை தாமதப்பட்டது எல்லாமே இப்போது நீங்கள் எளிதாக அந்த கோவில்களுக்கு, அந்த புனித ஸ்தலங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் இந்த சொத்து, தந்தை வழி, இந்த குரு சார்ந்த சேவைகள், குருவை சார்ந்த சேவைகள், குருவின் மூலம் உபதேசம் பெறுவது, இது போன்ற அமைப்புகள் உண்டு. நீரின் அருகில் வசிப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்களை கொடுக்கும்.
இப்போது உங்களுடைய ஜென்மத்தில் நின்ற குரு என்ன பலன் தருவார்னு பார்ப்போம். மேக்சிமம் ஜென்மத்தில் நின்ற குரு உங்களுக்கு தேவையில்லாத மனக்கலக்கம், மனக்குழப்பம், குடும்பத்தை விட்டு பிரிவது, குடும்பத்திலிருந்து வெளியில் சென்று வசிக்கக்கூடிய அமைப்பு, அதாவது நீங்கள் வேலை நிமித்தமாகவோ வியாபாரம் நிமித்தமாகவோ உங்களுடைய நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து குடும்பத்திலிருந்து தனியாக பிரிந்து சென்று வாழக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடியது தேவையில்லாத கனவுகள், அதாவது தவறான கனவுகள்னால் சரியில்லாத கனவு, அதாவது கெடுதல் நடக்கக்கூடிய மாதிரியான கனவுகள் வரும். அது எல்லாமே உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். அதே மாதிரி மனக்கவலை, மகிழ்ச்சி குறைவு, இது மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி தரும் ஜென்மத்தில் நின்ற குரு பகவான். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் இந்த குரு சாந்தி பரிகாரம் செய்து கொள்வது நல்லது. நன்றி. ஓம் சிவாய நம.